மேட்டூர் அணையில் இருந்து காவிரி பாசனத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரின் அளவு பனிரெண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை கடந்த ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை முதல் முறையாகவும் ஆகஸ்ட் பனிரெண்டில் இரண்டாவது முறையாகவும் எட்டியது. மேலும் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி அணை மூன்றாவது முறையாக நிரம்பியது. இதன் காரணமாக அணையில் இருந்து காவிரியில் கூடுதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. மேட்டூர் அணைக்கு தற்போது வினாடிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் காவிரி பாசனத்திற்காக திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு பன்னிரண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்தை விட நீர்த்திறப்பு அதிகமாக உள்ளதால் அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியில் இருந்து நூற்று பத்தொன்பது புள்ளி ஏழு ஆறு அடியாக குறைந்துள்ளது. அதேவேளையில் காவிரி கரையோர மாவட்டங்களில் கரும்பு அறுவடை நடைபெற்று வரும் நிலையில் மேட்டூர் அணையில் இருந்து கூடுதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது விவசாயிகளிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.